ஆமா, இப்ப எதுக்கு கை கத்துறீங்க?
தைரியம் இருந்தா என் முன்னாடி பேசுங்க. தைரியம் இல்லைன்னா என் பின்னாடி பேசாதீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ்ல இப்போ நடந்த பிரச்சனையை பற்றி பேசிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பயந்துட்டோமா?
வா, சூப்பர். ஆமா,
என்ன அப்படியே இந்த அம்மா சூரி அப்படியே குத்தி கிழிச்சிருவோம்.
இந்த கம்ருதீன் ஏங்க வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டேன்றாப்ல, திவ்யாவை நோண்டி நோண்டி இழுத்துட்டே இருக்கிறாப்ல.
அதை இப்படி கிழிச்சேன்.
நல்லா வா, மேல காக்கா ஆயிப்போம். கேவலமா
திவ்யா வந்து பிக் பாஸ் ஹவுஸ் வாசலாண்டா பீம் பேக் போட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. கம்ருதீன், பார்வதி, சாண்ட்ரா இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலில் ரம்யா போயிருக்காங்க இல்லையா, அங்கே உட்காந்துன்னு இவங்க பேசிட்டு இருக்காங்க.
என்னடி பண்ணாங்க?
எ- என்ன டி, எதுக்கு டி போட்டு
டி தான் பேசுவேன்.
கேவலமாக ஏதோ பண்ணுவாங்க இல்லையா அப்படின்ற மாதிரி ஏதோ வாய் விடுறாரு. கார்னரில் உட்காந்துட்ட திவ்யாவுக்கு இந்த வார்த்தை
பேசுற?
கேவலம் என்ன பண்ணாங்க?
எப்படிங்க வாடி போடின்னு சொல்லலாம் அவரு.
இந்த வார்த்தை வந்து காதில் விழுந்துரும். உடனே வந்து ஏன் என்னை பற்றி எப்படி சொல்வ, என் உனக்கு என்ன உனக்கு என்ன பிரச்சனை, என்கிட்ட ஏன் என்னை பற்றி ஏன் பேசுகிற, என்னை பற்றி பேச மாட்டேன்னு தானே மதியம் நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி பண்ணிட்டோம், என்கிட்ட உன்னை பற்றி நான் பேச மாட்டேன், என்னை பற்றி நீ பேசாதன்னு தானே சொன்னோம்.
ஒருத்தங்க எமோஷனல் பிரேக் டவுன் உட்கார்ந்திருக்கும் போது இந்த மாதிரி நக்கலா சிரிக்க மட்டும் தான் தெரியும்,
நீ பேசுகிற இடத்துல நான் இல்லைனாக்கா பிரச்சனை இல்லை, ஆனால் நான் இருக்கிறேன்ல, அப்போ என்னை பற்றி ஏன் நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க.
வேற ஒண்ணும் தெரியாது. ஒருத்தங்களை ட்ரிகர் பண்றேன், ஒருத்தங்களை இப்ப சிரிச்சு வெறுப்பேத்துறேன்.
அந்த இடத்துல பார்வதி இருக்காங்க, சாண்ட்ரா இருக்கிறாங்க, அமித் இருக்கிறாப்புல, வினோத் இருக்கிறாப்புல.
சரி, நான் பேசட்டுமா? நான் பேசட்டுமா?
போடா.
போ போடி.
பார்வதி மட்டும் சும்மா ஒரு பேச்சுக்கு ஏ கும்முன்னு கும்முன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. அமித்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ கேப்டன் ஆச்சு சும்மா சொல்லலைன்னா பிரச்சனை வருமேன்றதுக்கோசம் கும்னு கும்னு அப்படின்ட்டு இருந்தாரு. ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாருக்கும் சந்தோஷம் தான். ஏன்னா திவ்யாவை வந்து இந்த வீட்டில் யார் போட்டு உதச்சி உதன்னு உதைச்சாலும் எல்லாருக்கும் சந்தோஷம் தான். அதுவும் அமித்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா மேலே செம கண்ணில் இருப்பார். ஏன்னா வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திவ்யா மேலே அமித்துக்கு செம கோவத்தில் தான் இருக்கிறார். இப்போவும் அந்த கோவம் அப்படியே கண்டினியூ தான் ஆகுது. அந்த கோவத்துலேருந்து வெளியவே வரல. அமித் வந்து சாண்ட்ரா கூடலாம் பழக்கமாயிட்டாப்புல, ஆனால் திவ்யா கூட சரியான பழக்கமாகல. ஏன்னா அவருக்கு என்னவோ திவ்யா மேலே பிடிக்கலையோ என்னவோ காரணம் என்னன்னு தெரியல. ஆல்ரெடி வினோத் வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் ஆவே ஆகாது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஏழாம் பொருத்தம் தான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. திவ்யா வார்த்தை விட கம்ருதீன் வார்த்தை விட இப்படியே போயிட்டு இருக்குது. பீச்சிடுவேன் பிச்சிடுவேன் போடி வாடி பிச்சிடுவேன் கீழ்ச்சிடுவேன் சத்தான் போடி மேலே காக்க ஆகி போக போகுது இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வார்த்தை விட்டுன்னு இருக்கிறாரு. இந்த வாரம் என்ன கம்ருதீன்னா எதனா ஸ்கெட்சு போடுறாங்களா கம்ருதீனுக்கு? இன்னைக்கு மட்டும் இவ்வளோ ப்ரமோ வந்துட்டே இருக்கு. அதுவும் கடைசி நாள் வீக்கெண்ட் வேற வேற இந்த வாரத்தினுடைய கடைசி நாள் கம்ருதீன் வேற ஏகப்பட்ட ப்ரொமோல வந்துட்டு இருக்காரு. ஒரு நல்ல ப்ரொமோல வந்தா கூட பரவாயில்ல, ஏதோ நல்ல விஷயம் பண்ணிட்டு ப்ரொமோல வந்தா கூட பரவாயில்ல, எல்லார்கிட்டையும் சண்டை போடணும் வர ப்ரொமோவாகவே இருக்கு. இன்னும் கம்ருதீனுக்கு எதனா கட்டம் கட்டுறாங்களா, என்ன வெளியே அனுப்பிச்சிடுவாங்களா? நாளைக்கு வேறு விஜய் சேதுபதி வேறு வருவார். வந்துட்டு கம்மு உங்களுக்கு எல்லாம் லேடிஸ்லாம் பிடிக்குது, லேடிஸ் ஃபேன்ஸ்லாம் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது கம்மு அப்படின்னு ஒரு ஜிக்கஸ்ட் போகல. இந்த இவ்வளோ நாள் நடந்த விஷயங்கள கமருதீன் ஒரு நாளாவது வந்து லேடிஸ்களுக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிறாருல. எவ்வளோ மோசமான வார்த்தைகள் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காப்புல, அரோராவெல்லாம் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காப்புல. அரோராவே இன்னைக்கு உட்காந்து புலம்பின்னு இருக்கு, இந்த மாதிரி கமருதீன் என்னை பிளாக்மெயில் பண்ண அது குறையா வந்து என்னை மிரட்டிட்டு இருக்கான், ஃப்ரெண்டு இல்லைல்ல அவ்வளோதானே, என்ன வேணாலும் பேசலாம்ல அப்படின்ற மாதிரி என்னை மிரட்டிட்டு இருக்கான். நான் எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், என்னுடைய ஃபுல் பயோடேட்டா அவனுக்கு தெரியும், இப்போ நான் எப்படி அவங்ககிட்ட இருந்து வெளியே வர்றதுன்னே தெரியல, அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருந்தாங்க. ஒரு பொண்ணு வந்து ஒரு பையன்கிட்ட சண்டை போட்டிருக்கா, யாருன்னா வந்து என்ன நடந்தது ஏது நடந்தது விசாரிக்கணும்ல, யாருமே விசாரிக்க மாட்டேன்றாங்க. எல்லாருமே வீட்டில் இவ்வளோ பேர் இருக்கீங்களே, வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும், என்னடா ஆச்சு ஏதா ஆச்சு சண்டை போட்டுக்கிறாங்களே என்ன ஆச்சுன்னு வந்து கேட்கணும்ல, யாருமே வந்து கேட்க மாட்டேன்றாங்க. மற்றவங்களாம் இருந்தாக்கா வந்து கேட்குறாங்க, திவ்யானா மட்டும் கேட்க மாட்டேன்றாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. திவ்யானாக்கா மட்டும் யாருமே ஒன்றும் சேர மாட்டேன்றாங்க, மற்றவங்க எல்லாருக்குமே சேர்ந்துடுறாங்க. பார்வதியும் காலையில் அவ்வளோ அமக்கலம் பண்ணாங்க, எல்லாருமே வந்து பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி கூட நின்று சேர்ந்து பண்ணியிருந்தாங்களே. இந்த அமித் கூட பாருங்க, காலையில் அவ்வளோ பிரச்சனை இருந்தது, எல்லாத்துக்குமே வந்து பேசாத, கோவப்படாத, சண்டை போடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் கன்சோல் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ திவ்யா வந்து இவ்வளோ ஒஸ்ட்டாக பேசிட்டு இருக்கிறாப்புல இந்த கம்ருதீன். ஆனால் கம்முன்னு உட்காந்து பக்கத்தில் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காப்புல. ஊட்டிக்கு போகலாமா கொடைக்கானல் போகலாமான்னு பேசிட்டு இருக்காங்க இந்த அமித்து வினோத்தெல்லாம். இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் நியாயமே தெரியல. திவ்யா வந்து தொடர்ந்து பேசுனதே பேசின்னு இருக்கிற லேடியாக இருந்தால் கூட அவங்களுக்குன்னு வந்து வழி இருக்காதா? நீங்கள் சும்மா போட்டு அடிச்சுட்டே இருப்பீங்களா? எவ்வளோ ஒஸ்ட்டாக பேசிட்டு இருக்காப்புல, யாருன்னா கேட்குறீங்களா? அந்த மாதிரி கமருதீனால யாரும் தடுக்க முடியாது, அவர் பாட்டு பேசிட்டே தான் இருப்பார். இருந்தாலும் பேசாதப்பா பேசாதப்பா அப்படின்னு சொல்லலாம்ல. காலையில் எஃப்ஜே கிட்ட போக வேண்டியது தானே, அவன் ஒரு ஆம்பளை தானே, அவன்கிட்ட போய் மறைச்சிங்க சண்டை போட வேண்டியது தானே. சும்மா வாய். நம்ம பிக் பாஸ் சொல்லணும், விஜய் சேதுபதி சொல்லணும், இவனுங்களெல்லாம் வச்சுக்கின்னு அப்போக்கு வெளியே அனுப்பிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி நல்ல கண்டஸ்டன்ட்லாம் வெளியோ பேர் வெளியே இருக்கிறாங்க. நல்லா விளையாடணும், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டு நல்லா கேம் விளையாடணும்னு நினைக்கிறவங்களாம் எவ்வளோ பேர் வெளியே இருக்கிறாங்க. இந்த மாதிரி கமருதீன் மாதிரி ஆளுங்களெல்லாம் உள்ளே வச்சுட்டு என்னங்க இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கிறாரு கமருதீன், கேட்கறதுக்கு ஆளே இல்லையா? சும்மா விஜய் சேதுபதி வந்துட்டு கம்மு நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, உங்களுக்கெல்லாம் கேர்ள்ஸ் ஃபேன் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு பாரு. அவர் வெக்கமே இல்லாமல் வீட்டுக்குள்ள லேடிஸுங்களுக்கு மரியாதை கொடுக்காம பேசுங்கிற ஆளுக்கு வந்து வெளியில இருக்கிற லேடிஸுங்கெல்லாம் வந்து ஃபேன்ஸ் ஆயிட்டாங்களா கமருதீனுக்கு? இந்த அமித்னா இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கிறாரு, என்ன மற்றவங்களுக்குலாம் மற்றவங்களுக்குலாம் போய் போய் பேசுகிற ஆளு ஏன் திவ்யாக்கு வரல? விஜய் சேதுபதி எல்லாம் வந்து கேட்பாரு நம்ம நினச்சாக்கா நம்ம நாம் நம்ம முகத்தில் நம்ம தான் நாம் போட்டுக்கணும், ஒன்றுத்துக்கும் கேட்கறது கிடையாது. வந்தவொடனே கையை தட்டி விட்டு போன வாரம் ஒரே டாப்பிக்கை ஒரு நாள் ஃபுல்லாக பேசிட்டு போனாங்களே. திவ்யா வந்து நடு ஆளில் வந்து எல்லாருக்கிட்டையும் புலம்புறாங்க, என்னப்பா இந்த மாதிரி பேசிங்கிறாங்களே, நீங்களாம் எதுவும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் யாருமே எதுவுமே பேச மாட்டேன்றாங்க. ஆனால் சமைக்கிற வேலையில் மும்முரமாக இருக்கிறாங்க. கனி, சபரி, விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா. ஏன் ஒரு சுபிக்ஷாலாம் நான் வந்து பேசுவேன், நான்லாம் நல்லா பேசுவேன், தப்பாக பேசினவங்களாம் நான் கேள்வி கேட்பேன் அப்படின்லாம் வாய்க்கையே பேசுங்க. சுபிக்ஷா போய் பேச வேண்டியது தானே, கனிலாம் போய் பேச வேண்டியது தானே, ஏன்பா இந்த மாதிரி பேசிட்டு இருக்க, ஒழுங்காக பேசுப்பான்னு சொல்ல வேண்டியது தானே. நீ போய் அவங்ககிட்ட சண்டை போட தேவையில்லை. ஏன்பா இப்படி தகாத வார்த்தையெல்லாம் பேசுற, ஒழுங்கா பேசுப்பா, சண்டை போடு வானான்னு சொல்லப்பா, வார்த்தைங்களாம் விடாதப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. திவ்யாவை போட்டு போட்டு அப்படி அடிக்கிறாங்க. திவ்யாவுக்கு எதனா பிரச்சனைனா யாரும் முன்னாடி வந்து நிற்க மாட்டேன்றாங்களே, தனியாலாம் நின்றுங்கிறாங்க அவங்க. ஸோ மக்களே, இதுதான் இப்போ இந்த சண்டை போயிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்து மக்களே, நீங்கள் பார்த்து எதனா செய்யுங்க. இதில் வேற ஓட்டு வேற போட்டுன்னு அவர் வேறு ரெண்டாவது இடத்துல மூணாவது கமருதீனுக்கு ஓட்டெலாம் போட்டு மூணாவது இடத்துல வேற வச்சுட்டு இருக்கீங்க.
அமித் வேற நல்லா விளையாடுறாரு நல்லா விளையாடுறன்னு வேற சொல்லினுக்கிறீங்க. என்னத்த அமித் நல்லா விளையாடுறாரு? அவரும் ஒன் சைடாக தான் இருக்கிறாரு. பார்வதி எந்த சைடில் இருக்கிறாரோ அந்த சைடில் இருக்கிறாரு அமித். திவ்யா வந்து அமித் கிட்ட வந்து இந்த மாதிரி ஏன் மாதிரி பேசுகிறாப்லே, நீ ஏன் பேசலையா, ஏன் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு இப்போ அமித் வந்து போய் அமித் வந்து போயிட்டு இப்போ பேசிட்டு இருக்காப்புல கம்ருதீன் கிட்ட, ஏன் ஒழுங்கா வார்த்தை விடாமல் சண்டை போட வேண்டியதானே அப்படின்னு பேசிட்டு இருக்காப்புல. நாளை பொழுது வந்து விஜய் சேதுபதி கேட்பார் இல்லையா, நீங்கள் ஏன் கேட்கலையா சார், நான் கேட்டேன் சார், நான் பண்ணேன் சார் அப்படின்னு அமித் சீனை போடுவாப்புல. ஒருத்தருக்கு பேசணும்னா ஒருத்தருக்கு பேசுகிற, பார்வதிக்கு எதனா வந்தால் மட்டும் அப்படி விழுந்துச்சுன்னு வந்து பேசுகிற, காலையில் வந்து அவ்வளோ நேரம் கன்சோல் பண்ணுற, அவ்வளோ நேரம் உட்காந்து கன்சோல் பண்ணிட்டு இருக்க பார்வதி, இல்லை பார்வதி ஒன்றும் இல்லை பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு கன்சோல் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்கே இங்கே வந்து திவ்யாவை போட்டு இவ்வளோ கேவலமாக பேசிட்டு இருக்காப்புல. இதுக்கு வந்து திவ்யா கிட்ட வந்து கன்சோல் பண்ணுறதோ இல்லை திவ்யா பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து கம்ருதீன் கிட்ட போய் பேசுகிறேன் எதனா சொல்லலாம்ல. நீங்களும் கம்ருதீன் இருக்கிற இடத்துல உட்காந்து ஜாலியாக வந்து பேசுகிற வரைக்கும் பேசிட்டு இப்போ வந்து என்ன கம்ருதீன் இப்படி பேசிட்டீங்களே இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கேட்கறதுலாம் ரொம்ப தப்பு. அவன் எல்லாத்துக்கும் தலையாட்டின்னு இருப்பாங்க. இப்போ கம்ருதீன் என்ன சொல்ல, நான் ட்ரிகர் ஆயிடுச்சு, எனக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், கரெக்டு தான், நான் இது மேலே அந்த மாதிரி பண்ண மாட்டேன், இதே வார்த்தை பேசிக்கின்னு இதே நாள் பேசிக்கின்னு இவ்வளோ நாள் ஓட்டிட்டீங்க, இதுக்கு மேலேயும் ஓட்டுங்க, என்ன பண்ணுறது, தலையெழுத்து. நாங்களும் உங்களை பார்த்துக்கின்னு உங்களை கமெண்ட் பண்ணிக்கின்னு உங்களை ரிவ்யூ பண்ணிக்கின்னு இந்த பிக் பாஸை ரிவ்யூ பண்ணின்னு போக வேண்டியதாக இருக்குது. நன்றி மக்களே. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ணிங்கன்னா பல பேருக்கு போய் ரீச் ஆகும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். பாய்.